சிங்கிள் ஓனர் வண்டி, டாக்டர் யூஸ்டு வண்டிங்க. வெறும் 90,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. மாருதி சுசுகி ஆல்டோ 800 2017 மாடல் சிங்கிள் ஓனர் வண்டிங்க. 2012 மாடல் சிங்கிள் ஓனர் வண்டிங்க. XV top end variant, single owner வண்டி. வண்டி சூப்பராக இருக்குது, புதுசுமாக இருக்குதுங்க. எடுத்திங்கன்னா எந்த செலவும் வண்டியில் டென்ட் ஸ்க்ராச்சஸ் எதுவும் கிடையாது. 87,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா அக்டோபர் 2024 வரைக்கும் இன்சூரன்ஸ் இருக்குது. ஆம்னி வந்து இப்போ டிமாண்டில் போய்கிட்டு இருக்குங்க. 2018 மாடல், ரெண்டு ஓனர் வண்டி. வண்டி சூப்பராக இருக்குது, ஒயிட் கலருங்க. வணக்கங்க. ஸ்ரீ செந்தூர் ஏஜென்சி கார் கன்சல்டிங், கோயில்வழி, திருப்பூருங்க. நம்ம கன்சல்டிங் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கோயில்வழி பஸ் ஸ்டாண்டுலேருந்து கொஞ்சம் ஒரு 500 மீட்டரில் பாதகர் பிராயன் கோயில் இருக்குங்க. பாதகர் பிராயன் கோயிலுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது. திருப்பூரில் பஸ்ஸில் வரவங்க பார்த்தீங்கன்னா திருப்பூர்லேருந்து பழைய பஸ் ஸ்டாண்டு, புது பஸ் ஸ்டாண்டுலேருந்து கோயில்வழி பஸ் ஸ்டாண்டுக்கு பஸ் வசதி இருக்குதுங்க. அல்லது வண்டியில் வாகனத்தில் வராங்கன்னா நம்ம இதுக்கு வந்து ஒரு வாட்ஸ்அப்புக்கு ஒரு ஹாய் மெசேஜ் பண்ணுங்கள், லொக்கேஷன் போடுங்க, நான் லொக்கேஷன் ஷேர் பண்ணுறேன். நீங்கள் வந்தால் ஈஸியாக வந்துடலாம். நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 40-45 வண்டிக்கு பக்கம் இருக்குது. எல்லாம் நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. நல்ல தரமான வண்டியாக தான் எடுத்து கொடுத்துட்ருக்குறோம். வண்டி ஃபைனான்ஸ் வசதி தமிழ்நாடு ஃபுல்லாக ஃபைனான்ஸ் வசதி பண்ணி கொடுத்துருக்கோம். நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். வண்டி உங்களுக்கு மெக்கானிக் வச்சு கூட்டிகிட்டு வந்து செக் பண்ணி எடுங்க. எல்லாம் உங்களுக்கு என்னென்ன சப்போர்ட் வேணுமோ எல்லாமே நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். வந்து எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. இப்போ இங்கே இருக்கிற வண்டியில் ஒரு 10 வண்டி மட்டும் எடுத்து வீடியோ போட்டுருக்கிறேன், வாங்க பார்க்கலாம். ஸ்விஃப்ட் டிசைர் 2014 மாடலுங்க, சிங்கிள் ஓனர் வண்டி. வெறும் 33,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குதுங்க இந்த வண்டி. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு செக் பண்ணியே வண்டி எடுத்துக்கலாங்க. வண்டி கண்டிஷன் சூப்பராக இருக்குது. நியூ கார் எப்படி இருக்கோ அந்த அளவுக்கு இருக்குது. வண்டி கண்டிஷன் அருமையாக இருக்குங்க. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா பேக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு 70% இருக்குது, ஃப்ரண்டில் ஒரு 60% இருக்குங்க. இன்டீரியர் பாருங்கள், லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க. ஃப்ரண்டேஜ் பாருங்கள், இதெல்லாம் வாட்டர் இது வைக்கிறதுக்கு இன்புட் மியூசிக் சிஸ்டம் இருக்குதுங்க. ஏசி ஒர்க்கிங் நல்லாயிருக்கு. எல்லாமே பக்கா குவாலிட்டியாக இருக்குதுங்க. 2014 மாடல் வண்டிங்க, சிங்கிள் ஓனர் வண்டி. வண்டி சூப்பராக இருக்குது, புதுசுமாக இருக்குதுங்க. எடுத்திங்கன்னா எந்த செலவும் வண்டியில் டென்ட் ஸ்க்ராச்சஸ் எதுவும் கிடையாது. வண்டி நீட்டாக இருக்குதுங்க. வெறும் 30 லோ கிலோமீட்டருங்க, வெறும் 33,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5,25,000 கேட்குறாங்க. 4 to 4.5 வரைக்கும் பேங்க் லோனே இந்த வண்டிக்கு வாங்கி கொடுத்துர்லாங்க. நேரில் வந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் குறைச்சி பேசி நம்ம இந்த வண்டி வாங்கி கொடுத்துட்றோம். நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா நிசான் சன்னிங்க. 2012 மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டி, பெட்ரோல் வேரியண்ட்டு, XV வேரியண்ட்டுங்க, டாப் எண்ட் வேரியண்ட்டு. வண்டி கண்டிஷன் எல்லாம் சூப்பராக இருக்குது. வெறும் 52,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது இந்த வண்டி. சர்வீஸ் ரெக்கார்டு வண்டிங்க. வண்டியோட கண்டிஷன் எல்லாம் சூப்பராக இருக்குது. Alloy wheel, air bag, ABS, button start, push start வந்துடுங்க. கீழே சென்ட்ரி இண்டியெல்லாம் பாருங்கள், சீட் கவர், அதான் சீட் கவர் போட்டிருக்காங்க. ரியர் ஏசி வந்துடும்.
ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி வந்துடுதுங்க. டச் ஸ்க்ரீன் செட் போட்டிருக்காங்க. ஏர்பேக் 2 ஏர்பேக் வந்துடுது. 2012 மாடல் சிங்கிள் ஓனர் வண்டிங்க. XV top end variant. Kilometre பார்த்தீங்கன்னா வெறும் 52,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. சர்வீஸ் ரெக்கார்டு வண்டிங்க. வண்டி சூப்பராக இருக்குது. Air bag, ABS, alloy, steering mount கண்ட்ரோலாக எல்லாமே வந்துருங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,60,000 கேட்குறாங்க. நேரில் வந்தீங்கன்னா இன்னும் குறைச்சி வாங்கி தரலாம். லோன் பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 to 3 வரைக்கும் லோன் வாங்கி கொடுத்துடலாம் இந்த வண்டிக்குங்க. நம்ம இப்போ அடுத்து பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா டாடா சஃபாரி ஸ்ட்ரோமுங்க. சிங்கிள் ஓனர் வண்டி, டாக்டர் யூஸ்டு வண்டிங்க. வெறும் 90,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இப்போ நம்ம பார்த்து வீடியோவில் பார்த்தீங்கன்னா நிறையா கம்மியான கிலோமீட்டர் ஓடின வண்டி நிறையா வந்திருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா 90,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. வண்டி கண்டிஷன் சூப்பராக இருக்குது. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா 90% இருக்குது. மைலேஜில் ஒரு 15 கிடைக்குதுங்க. நான் வண்டி செக் பண்ணியே பார்த்தாச்சுங்க. டயர் கண்டிஷன் பாருங்கள், 90% இருக்குது. ஏசி ஒர்க்கிங் எல்லாமே பக்காவாக இருக்குது. பேக்கில் வந்து ரெண்டு பேர் உட்காந்துக்கிற மாதிரி சிங்கிள் சிங்கிள் சீட் ஆப்போசிட் போட்டிருக்காங்க. அப்படி பாருங்கள், பேக் சீட் கவர் இல்லாத சீட் கவர்லாம் சூப்பராக இருக்குது. 4 பவர் விண்டோ வந்ததுங்க. ரியர் ஏசி வெண்ட்டு வந்துடுது. பின்னாடியே நீங்கள் சார்ஜ் போடுறதுனாலும் போட்டுக்கலாம். அப்படியே பேக்கு மேலே பாருங்கள், அதோட ஏசி ரியர் ஏசி மேலே வந்துடுது. கீழே டபுள் சைடு வந்துடுது. நான் பவர் விண்டோங்க. ஏசி ஒர்க்கிங் நல்லாயிருக்கு. மேலே ஒரு செட்டு கொடுத்துருக்காங்க. ரிவர்ஸ் கேமராக்குங்க. 2014 14 மாடல் 15 ரிஜிஸ்ட்ரேஷன். வண்டியோட இது பார்த்தீங்கன்னா நம்ம ஹிஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா 15 தான் வருங்க. சிங்கிள் ஓனர் வண்டி, டாக்டர்ஸ் வண்டி, 90,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டீசல் வேரியண்ட்டுங்க. மைலேஜ் பார்த்தீங்கன்னா 15 கிடைக்குது. வண்டி கண்டிஷன் சூப்பராக இருக்குது. யார் வேணாலும் வந்து செக் பண்ணி மெக்கானிக் வச்சு செக் பண்ணி எடுத்துக்கலாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5,45,000 ரூபா கேட்குறாங்க. மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா 5.75 வரைக்கும் போய்கிட்டு இருக்குது. 5.45 கேட்குறாங்க. இது ஃபிக்ஸடு கிடையாதுங்க. வந்து நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா பேசி கம்மி பண்ணி வாங்கி தரேங்க. இதுக்கு லோன் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 3.5 to 4 வரைக்கும் லோன் வாங்கி கொடுத்துர்லாங்க இந்த வண்டிக்கு. நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஆல்டோ 800 2017 மாடல் சிங்கிள் ஓனர் வண்டிங்க. தஞ்சாவூர் ஸ்டேஷனுங்க. வண்டி நம்பர் 1048, கிரே கலருங்க, எலிஃபன்ட் கிரே. வண்டி கண்டிஷன் எல்லாம் நல்லாயிருக்கு. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா 90% இருக்குது. லெதர் சீட் கவர் இன்டீரியர்லாம் பாருங்கள், லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க. மைலேஜ் பார்த்தீங்கன்னா 22 வரைக்கும் மைலேஜ் கிடைக்கும். டச் ஸ்க்ரீன் மேலே டச் ஸ்க்ரீன் மாட்டியிருக்காங்க. Central lock with remote key வந்துடுதுங்க. AC ஒர்க்கிங்லாம் நல்லாயிருக்கு.
வண்டி பார்த்தீங்கன்னா 2017 மாடல், சிங்கிள் ஓனர், தஞ்சாவூர் நம்பருங்க. 4 டயர் புது டயராக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,10,000 ரூபா கேட்குறாங்க. அது ஃபிக்ஸடு கிடையாதுங்க, நெகோசியபிள் தான். நேரில் வாங்க, இன்னும் குறைச்சி வாங்கி தரேன். இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா ஒரு 2.75 வரைக்கும் பேங்க் லோன் இந்த வண்டிக்கு வாங்கி கொடுத்துர்லாங்க. நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்கோடா ரேபிட்டுங்க. ரெட் கார் வண்டி பக்காவாக இருக்குது. கோயம்புத்தூர் நம்பரு, 2 ஓனர் தான். வெறும் 87,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வண்டி கண்டிஷன் சூப்பராக இருக்குது. பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. வண்டி சூப்பராக இருக்குது. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஒரு 60% இருக்குது. சீட் கவர் இன்டீரியர்லாம் நீட்டாக இருக்குது பாருங்கள். லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க. புதுசு மாதிரி அப்படியே இருக்குது. நூடுல்ஸ் மேட் போட்டிருக்குங்க. Touch screen set, Android music system போட்டிருக்காங்க. ஏசி ஒர்க்கிங்லாம் நல்லாயிருக்கு. ஸ்கோடா ரேபிட்டுங்க 2013 மாடல், 2 ஓனர் வண்டி, 87,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா அக்டோபர் 2024 வரைக்கும் இன்சூரன்ஸ் இருக்குது. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,90,000 ரூபா கேட்குறாங்க. நேரில் வாங்க, இன்னும் குறைச்சி வாங்கி கொடுக்கலாம். இதுக்கு லோன் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா 3.5 வரைக்கும் லோன் வாங்கி தரலாங்க. 3 to 3.5 வரைக்கும் பேங்க் லோன் வந்த வண்டிக்கு வாங்கி தரோம், நாங்கள் வாங்கி தரோம். நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்க அப்படின்னா மாருதி சுசுகி ஆம்னி. ஆம்னி வந்து இப்போ டிமாண்டில் போய்கிட்டு இருக்குங்க. 2018 மாடல், 2 ஓனர் வண்டி. வண்டி சூப்பராக இருக்குது. ஒயிட் கலருங்க. நாகர்கோவில் நம்ம ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. 6770 ஃபேன்சி நம்பரு. 5 சீட் வண்டிங்க. டயருக்கு வண்டிங்கன்னா 4 டயரும் புதுசாக இருக்குது. 5 சீட்டுங்க. ஆம்னி பார்த்தீங்கன்னா இப்போ மார்க்கெட்டில் வந்து சரியான டிமாண்டில் போயிட்டுருக்கு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் 51,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குங்க வண்டி. 51,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கிற இந்த ஆம்னியோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 3,25,000 ரூபா தான் கேட்குறாங்க. நேரில் வந்தீங்கன்னா இந்த வண்டியை முன்னும் குறைச்சி வாங்கி தரலாம். இதோட லோன் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா பேங்க் லோன் பண்ணிக்கலாம். தமிழ்நாடு ஃபுல்லாக இந்த வண்டிக்கு லோன் பண்ணிக்கலாம். ஒரு 2.5 to 2.75 வரைக்கும் லோன் வாங்கி கொடுக்கலாம் இந்த வண்டிக்கு. அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஸ்விஃப்ட்டுங்க, LDI. வண்டி சூப்பராக இருக்குது. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. வண்டி கண்டிஷன் நீட்டாக இருக்குங்க. Silver grey colour. Tyre condition பார்த்தீங்கன்னா புதுசாக இருக்குது. ஃப்ரண்டில் ரெண்டு புது டயரு, பேக்கில் ஒரு 50% இருக்குங்க. இன்டீரியர் பாருங்கள், ஃபேப்ரிக் சீட் கவர் போட்டிருக்காங்க. Central lock with remote key வந்துடும். ஏசி ஒர்க்கிங் நல்லா இருக்குங்க. மியூசிக் சிஸ்டம் நல்லாயிருக்கு. 2009 மாடல், சிங்கிள் ஓனர் வண்டிங்க. 98,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வண்டி பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,85,000 ரூபா தான் கேட்குறாங்க. நேரில் வந்தீங்கன்னா இன்னும் கூட கொஞ்சம் குறைச்சி வாங்கி கொடுக்கலாம். இதோட லோன் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா லோக்கல் ஃபைனான்ஸ் பண்ணி கொடுக்கலாம். ப்ரைவேட் ஃபைனான்ஸ் பண்ணி கொடுக்குறாங்க. லோக்கலில் ஒரு 2, 2.25 வரைக்கும் லோன் வாங்கி கொடுக்கலாம் இந்த வண்டிக்கு. நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஆம்னிங்க. 2003 மாடல், 2028 வரைக்கும் எஃப்சி இருக்குது. இன்சூரன்ஸ் 2024 மார்ச் வரைக்கும் இன்சூரன்ஸ் கரண்ட் இருக்குதுங்க. பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜிங்க. டயர் பார்த்தீங்கன்னா 4 டயரும் 90% இருக்குது.
வண்டி கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. மாடலுக்கு தகுந்த மாதிரி ஃபேன்சி நம்பர் 5008 கேஸ் போட்டிருக்காங்க, எல்பிஜி போட்டிருக்காங்க. 8 சீட்டர் வண்டி. இன்டீரியரில் பாருங்கள், சூப்பராக இருக்குது. 8 சீட்டர், அந்த பக்கம் 3 இந்த பக்கம் 3 மேலே பாருங்கள், இன்டீரியர்லாம் சூப்பராக இருக்குது. எல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. எந்த வேலையும் செய்ய வேண்டியது எடுத்திங்கன்னா ஒரு ஆயில் சர்வீஸ் பண்ணிவிட்டு வண்டி ஓட்டிக்கலாம். 2003 மாடல், 2 ஓனர் வண்டிங்க. ரெண்டாவது ஓனர் திருப்பூருங்க. 1 லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜி இருக்குது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 1,25,000 ரூபா தான் கேட்குறாங்க. நேரில் வந்தீங்கன்னா அதுலேயும் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் குறைச்சி பேசி வாங்கி கொடுக்கலாம் இந்த வண்டிக்கு. லோன் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஒரு 70,000 ரூபா வரைக்கும் லோன் போட்டு கொடுத்துடலாம் இந்த வண்டி.